Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். பால் கொழுக்கட்டை பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இப்போ ஒரு கப்பு பச்சரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவுங்க. இது உங்களுக்கு பேக்கெட்லேயும் கிடச்சிடும், இல்லை நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் இடியாப்பத்துக்கெல்லாம் அதுதான் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த ஒரு கப் மாவுலேயும் நம்ம அந்த கொழக்கட்டைக்கு கலக்கிறதுக்காக இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்து வச்சுருவோம். இதில் 1/4 ஸ்பூன் உப்பு, தேவையான அளவு, 1/4 ஸ்பூனில் கொஞ்சமாக நமக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்குவோம். இதை கலக்கி கொடுத்துருவோம். இப்போ இதுலேயே நான் ஒரு டீஸ்பூன் நெய் போடுறேங்க. இப்போது சுடுதண்ணி ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன். ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வு. தண்ணி சூடாக இருக்குது. இதை நம்ம இப்போது நல்லா கெட்டியாக மாவு பிசைஞ்சு எடுத்துக்குவோம். தண்ணி தேவையான அளவு விட்டு பிசையலாங்க. இந்த நெய்யையும் இதுலேயே உருக்கிக்கலாம். நான் இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. தேவையான தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். காட்டு பார்க்கலாம். இப்போ இதை மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் வச்சுடுவோம். இப்போ நான் இது ஒரு தேங்காய் எடுத்துருக்கேங்க, சின்னது தான் சரிங்களா. தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இதே மாதிரி இது வந்து ஒரு தேங்காய் உடச்சி நான் பால் எடுத்துட்டேங்க. இது முதல் பால். இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது லாஸ்ட்டில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் சரிங்களா. இது ரெண்டாம் பால். 2 கப் தண்ணி விட்டு இதையும் நான் வடிகட்டி வச்சுருக்கேன் சரிங்களா. இதையும் நம்ம அப்புறமா பார்க்கலாம் இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. இப்போ நம்ம வெள்ளைப்பாகு காசிக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு கப்பு மாவு எடுத்தோம் இல்லைங்களா, நல்லா அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை பாகு காசிக்கலாம். பாகுனா ரொம்ப இதெல்லாம் இல்லைங்க, லைட்டாக இந்த வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும், வடிகட்டிக்கலாம் சரிங்களா. பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த பால் கொழுக்கட்டைக்கு தேவையான உருண்டைகளை உருட்டிக்கலாம்.
பொடிசாக இந்த மாதிரியும் உருட்டிக்கலாம், இல்லைன்னா சிலிண்டர் ஷேப்லேயும் நீங்கள் உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குமோ அந்த டிசைனை உருட்டிக்கோங்க. சரிங்களா? இதே மாதிரி இப்போ நான் உருட்டிட்டு காட்டுறேன். இந்த வெள்ளைப்பாகு காசுறதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஒரு ஃபுல் தேங்காய் எடுத்துருக்கேங்க நான், குட்டியாக இருக்கிறதுனால. நீங்கள் பெரிய தேங்காய் வந்தால் பாதி கூட எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டாம் பாலை இந்த இதில் ஊற்றிக்கலாம். அளந்து நம்ம ஒரு கப்பு மாவு போட்டிருக்கோம் இல்லைங்களா? இதில் ஆல்ரெடி நான் தண்ணி கலந்து தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் அடுப்பு பற்ற வைக்கல இன்னும். ரெண்டு. இப்போ ஒரு கப்பு நம்ம தண்ணி விடுவோம், சரியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த திக்கு பால் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம ஊற்றிக்கலாம். பார்க்கலாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சிட்டோங்க. நம்ம 2 கப்பு தேங்காய் பால் ரெண்டாம் பால் ஊற்றணும். இப்போ அதிலே ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறாங்க. ஏன்னா நம்ம அந்த Kolukattai போட்டால் வேகணும் இல்லைங்களா, அதனால் கொதித்து வரட்டும். அது நான் பாருங்கள் உருட்டியெல்லாம் வச்சுட்டேன். அழகாக கொஞ்சம் சிலிண்டர் ஷேப்பில், கொஞ்சம் ரவுண்டில். சரிங்களா? இது கொதித்து வரும்போது நம்ம போடலாம். ஏன்னா இப்போ போட்டால் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கோங்க, கரைஞ்சிரும். அதனால் இது நல்லா கொதித்து வரும்போது தான் நம்ம போடணும். சரிங்களா? இப்போ நம்ம கொதித்து வரட்டாங்க, பார்க்கலாம். கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கலக்காதீங்க, அதை அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா கலக்கலாம். ஏன்னா அது கரைஞ்சிரும். அதனால் 2 நிமிஷம் பொறுத்து கலக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துடுது. நல்லா இது இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்ததும் நம்ம வெள்ளை தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி, ஃபஸ்ட் தேங்காய் பால்லாம் ஊற்றி இறக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, அப்புறம் நம்ம ஒரு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு, பச்சரிசி மாவு எடுத்து வச்சிருங்களா, இந்த மாவு பிசையும் போது இதுலேருந்து எடுத்துட்டேங்க நான். பாருங்கள், சூப்பராக வெந்து வருது. வரட்டும், 5 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. இப்போ இதில் நம்ம இந்த வெள்ளை தண்ணியை அரை கப் வெல்லம் கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஊற்றிடலாம். இது ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவு பார்க்க தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இப்போ அரிசி மாவு கலக்கி ஊற்றினா அது சரியாக இருக்குங்க. இப்போ அது ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம இந்த மாவு, அரிசி மாவை தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாங்க. இந்த அரிசி மாவு கலவையும் இதில் ஊற்றிடலாங்க.
இப்போ தண்ணியாக இருக்கிறது பாருங்கள், திக்காய் வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் இருக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க, ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறி வரும்போது நம்ம ஃபஸ்ட் தேங்காய் பாலை ஊற்றலாங்க. ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம ஊற்றணும், சரிங்களா? பார்க்கலாம். அவ்வளோதாங்க ஆயிடுத்து பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் இல்லை 2 செகண்ட் கழித்து நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், 2 நிமிஷம் ஆகிடுத்துங்க. 2 நிமிஷம் பொறுத்தே ஊற்றுங்க. ஏன்னா தேங்காய் பால் வந்து முறிஞ்சிட போகுதுன்னு ஒரு பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம தேவையான அளவு விட்டுக்கலாங்க. பாருங்கள், வச்சுக்கலாம். ஏன்னா இது ஆற ஆற கெட்டிப்படும். கெட்டிப்பட்டிங்கன்னா அப்போ தேவையான அப்பப்போ நம்ம இந்த மாதிரி விட்டுக்கலாம், சரிங்களா? ரொம்ப விட்டாலும் லிக்விட் ஆகிடும். அதனால் இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இது. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்லேயும் கொடுக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் வரும்போது குழந்தைங்களுக்கு அப்போவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம், சரிங்களா? நான் பிளேட்டிங் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்ச பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுத்து. இதே மாதிரி ரொம்ப சிம்பிள், ரொம்பவே ஈஸி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு டேஸ்டெல்லாம், சரிங்களா? நான் சொன்ன மெஷர்மெண்ட்லாம் பார்த்து அதே மாதிரி பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.